வருக வருக என உங்களை வரவேற்பதில் விகேஜேடி சேனல் உங்களை வாழ்த்துகிறோம். அம்மா அம்மா சிரிக்கிறா பல்லு தெரியும். கஷ்டப்படுற ரீசன்ல எங்களுக்கும் பொதிய தரப்படுங்க அப்படிதான்.
ஓ உங்களுக்கு
இதெல்லாம் காசு இல்லை.
அழகி மாதிரி இருக்குது சிம்ரான்.
சிம்ரான் கடவுள்
பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
என்ன மாட்டேங்க. சரி, ரெண்டு பிள்ளைகள் இல்லை.
நான் விட்டு போறீங்களா? இவ்வளவு கதைப்பான்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல, உண்மைதான்.
இல்லை,
அந்த தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்க வீட்டையுமே தங்கி எப்படி சந்தோஷமா இருக்கா? கவனிப்பு எப்படி இருக்கு?
சந்தோஷம் நிறைய ஹாப்பி.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா, நான் வித்யா.
நான் சொல்லுகிறேன்.
ஓகே, இன்றைய தினம்
எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கும்.
ஓகே இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கணும் பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்து எங்க வீட்டா நிற்க வேணும். ஒவ்வொரு நாளும் வீட்டா நிற்போம். என்ன சொல்ல தேவையில்லை, வீட்டா என்ன நிற்போம்.
எங்க போறது?
என்ன நான் இந்த வார்த்தையை வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டேன். நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் வீட்டா நிற்கிறேன்.
அப்ப வீட்டுன்னு சொல்ல தேவையில்லை, பார்த்தா தெரியுமான்னு விட வேண்டியது.
இங்க வா, எங்க எப்படி சொல்லுவோம், இங்க வா, இங்க இங்க நிக்கிறவங்க கடை சரி தெரியும். அப்போ நாங்கள் நிற்கிறாக்கான காரணம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நேற்றைய வீடியோல சொல்லியிருப்பேன்.
ம்
canada ல இருந்து வந்துட்டு ஒரு அம்மா வந்து நிற்கிறாங்க. என்ன canada ல இருந்து வந்துட்டு ஒரு அம்மா வந்து நிற்கிறா.
ஓ
அவங்கள தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. அன்னைக்கு சொல்லியிருப்பேன், இப்படி ஒரே நாள்ல வந்துட்டு swiss ல இருந்தும் canada ல இருந்தும் வந்த என்ன வந்து வந்தபடியே ஓ நேற்றைக்கு வந்து வந்து நின்று ஒரு நல்ல காரியம் செய்யறேன்டா தங்கி நின்று தான் செய்யணும்ன்ற ஒரு இது இருக்கான்.
நேற்றுக்கு வந்து நீ என்ன? ம் அப்போ அதே மாதிரி தங்கினாலே நேற்று.
முதல் அதை விட ஆரட்ட வந்தவா
என்ன ஆ
என்னட்ட வரட்டும் கேட்டு பாப்போம்.
இல்லை இல்லை இல்லை, இவாட்ட தான் வந்தது.
இல்ல, என்னோட தான் வந்தவ.
அம்மம்மாட்ட தான் வந்தவன். நீங்கள் போய் சொன்ன போய் நாங்கள் நம்புறானே போங்க.
என்ன என்னோட தான் கிடைக்கிறவா, என்னோட தான் வந்தவா.
இல்ல உண்மைக்கு வந்துட்டு எல்லாரையும் பார்க்க தான் வந்துட்டு வந்தவன் எங்களை மட்டும் பார்க்காம
ம்
மெயின் நான்
ஆஹ் சரி அம்மாவை கூட மோத்து கொள்வோமே நான் செல்ல பிள்ளை.
ஆனா இவாளுகிற இந்த வரைஞ்சவ தன்னை சொல்லி என்று
உம் சரி.
அழாதே அழாதே பாவம்.
ஆஹ் அப்ப வந்துட்டு அந்த அம்மா அம்மா வந்துட்டு ஒரு நல்ல காரியம் செய்யறாங்க தான் வந்துட்டு வந்தவங்க.
ஆ
உண்மைக்குமே அம்மான்னு சொல்லலாம் தானே நாங்களே.
நான் அண்டியன்னு சொல்றேன்.
ஆஹ் சரி, அம்மா வேண்டி மூன்று அப்படி இல்லை அமௌண்ட் ஆகி இருக்கட்டும் அம்மான்னு சொல்லி பேசாம.
ஆ
சரி, அவங்க தான் வந்துட்டு வந்து நிற்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு நல்ல காரியம் செய்ய போறாங்க. அதாவது வந்துட்டு கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு தன்னுடைய பேர பிள்ளைகள் பிறந்த நாளுக்காக வந்துட்டு கொஞ்சம் பிறந்த அமௌண்ட் கொஞ்சம் பொதி வந்துட்டு கொடுக்க போறாவாம்.
பிறந்த நாள் முன்னிட்டு முன்னிட்டு
அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. அதுக்கு முன்ன வந்துட்டு நாங்கள் அந்த அம்மாவை வந்து கொஞ்சம் கதைப்போமே என்ன
கண்டிப்பாக நேற்று குடிக்க சரியான முறையில்.
நேற்று ஃபுல்லாக வந்து கதை, நேற்று ஃபுல்லாக நாங்கள் வீடியோ எடுக்காத சொன்னாங்க. நீங்க சத்தம் போடாம இருக்கணும், உங்களோட கதைக்கவே கூடாது.
ம்
அப்போ நேற்று ஃபுல்லாக இருக்க வச்சு போட்டு இன்றைக்கு தான் வந்து கதைக்க போகிறோம்.
ம்
என்ன அவ பெரிய சந்தோஷம் தானே வீடு.
கதைக்க போகிறோம் கதைக்க போகிறோம். அந்த இங்கே இவன் சிரிப்பை பாரு, அவனோட கணக்கு சிரிப்பை பாரு, பல்லு தெரிஞ்சு பாத்தியா?
இப்படி பாருங்க சிரிக்கிறாங்க பாருங்க. அம்மா அம்மா சிரிக்கிறா பல்லு தெரியும் பாருங்க.
ஆனா ஒன்றும் சிரிப்பு ஒருவரும் சிரிக்கிறார்.
அதுதானே ஆமா பாப்பா
என்ன நினைச்சா கூட சிரிக்கிறா பாரு. அப்படியா அப்படியா?
சரி ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று சொன்னக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொண்டு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்களும் உங்க சொல்லி கொடுக்க பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
ஃபர்ஸ்ட் பண்ணுங்க சரி, டக்குன்னு டக்குன்னு.
ரைட், பழகி எல்லாம் பழகி கொடுத்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. சரி ஓகே, இப்போ நாங்க
எங்களோட வீடியோ பாக்குறவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ
பின்னால நின்று பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு.
சரி ஓகே, இப்போ வந்து நாங்க அவங்கள கூப்பிடுவோமே அம்மா.
ஓ
ஓ வாங்க.
வாங்க, வருக வருக என உங்களை வரவேற்பதில் எங்கள் விகேஜேடி சேனல் ரோலாக உங்களை வாழ்த்துகிறோம்.
Thank you.
ஆ
வணக்கம்.
Thank you.
இருங்க அதுல.
வணக்கம்.
என்ன வந்தோடனே பாத்தீங்களா, அவ அம்மாட்ட வந்தோடனே அம்மாட்டே போட்டான்.
இவன் இவன் சொன்னா போல நான் நம்புறேன். அம்மா மட்டும் தான் வந்தது.
ஆ சரி சரி, பஸ் டைம் வந்த நீங்கள்.
சரி, யார்கிட்ட வந்தாலும் வீட்டை வந்தவா.
சரி சரி.
சரி, பஸ் டைம் வந்த நீங்கள் உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் ஜுவா.
ஓ ஜுவா.
ஜுவா
ஜுவா.
எங்கேருந்து வந்து நீங்கள்?
canada, பிரம்டன்.
கனடாலேருந்து வரோம். ஆ பிரம்டன்லேருந்து வந்து நீங்கள் என்னதுக்காண்டி வந்து நீங்கன்னு சொல்லுங்க.
நான் இன்றைக்கு இங்கே வந்தது உங்களை எல்லாரையும் பார்த்துட்டு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு எங்களோட பேர பிள்ளைகள சார்பில் அவைக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு போகலாம்.
ம் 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 சரி போறீங்க. அப்போ வந்துட்டு கஷ்டப்படுற ரீசன்ல எங்களுக்கும் புதிய சிறப்புறீங்க அப்படிதான்.
ஓ ஓ உங்களை
அதாவது நாங்களும் மாப்பிறாங்க.
அப்படி பார்க்க போனா இதுலயே நாலு பேர் நிற்கிறோம்.
நாலு ஜொத்துல நிற்கிறேன் எல்லாம்.
அஞ்சு.
சரி, அப்போ வந்துட்டு அம்மா அம்மா வந்து வந்ததுக்கான காரணம் எங்களோட சேர்ந்து ஒரு நாள் இருந்து அப்படியே வந்துட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்துட்டு சாமானம் கொடுக்க போறோம்னு முதல்ல இரவு தான் பேர் நாளைக்கு நாங்கள் நேரம் கொடுக்கலாம் அப்படியே நாங்கள் கொடுக்கலாம்னு கணக்கெல்லாம் போட்டு ஒரு மாதிரி எழுதி வச்சிட்டோம்.
அதை விட எங்களோட வீட்டை வந்து நேற்றுலேருந்து நிற்கிற அது பெரிய ஒரு சந்தோஷம்.
பெரிய ஒரு சந்தோஷம். அது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல காரியம் செய்ய போறோம்னா அது பொறுமையா நிதானமா செய்யணும். என்னங்கோ என்ன சத்தத்துக்கானே
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம்,
அப்படித்தானே?
மறந்து போனா.
நான்
ஓகே,
ஆமாம்.
சொல்றீங்க, நான் வீடியோ சொல்றீங்களா அப்படின்னு நினைச்சேன்.
ஆ சரி, அதைத்தான் வந்துட்டு நீங்கள் பார்க்க போறீங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்துட்டு பருத்தித்துறை டவுனுக்கு போய் அப்படி வந்துட்டு ஃபுட் சிட்டியில் சாமான் எல்லாமே வந்துட்டு ஆர்டர் பண்ணி அப்படியே வந்துட்டு இங்கே கூட்டின்னு வந்து இங்கே தான் கொடுக்க போகிறோம். என்ன
இந்த போய் கதை அம்மா அந்த பக்கத்தை பாருங்க அப்பா.
என்ன இப்ப வெயில் இல்லை சார், அப்ப அங்க சாமான்கள் வாங்குறதுல கூல எதுவும் கூடவா.
ஆ கூலாக வண்டி கொடுக்குறது.
ம் இல்லை, நான் இங்கே
ஏன் கூலாக குடிப்பீங்களே?
இல்லை இல்லை, கூழ் குடிக்கவே மாட்டேன்.
வந்தா
ஆ இல்லை, போகிற இடத்துல வந்துட்டு உங்களை மாதிரி சாப்பிடக்கூடாது.
கெடுப்பேன்.
இப்போ கடுப்பாங்க, சாப்பிட மாட்டாவா? வீட்டை வந்து தான் சாப்பிடும்.
சாப்பிட மாட்டேன்.
நான் அப்படி சொல்லி முடிச்சுட்டா அவ சாப்பிட மாட்டான்.
சிச்சி, நான் இங்கே வந்தேன் சாப்பிட்டேன்.
சரி,
நான் வரல,
சாப்பாட்டை சொல்லல
தண்ணியை குடிக்கணும்.
தண்ணி குடிக்க மாட்டேன்.
ஆ சரி, ஆக தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பருத்தித்துறை டவுனுக்கு போய் என்ன பார்க்கலாம். அதுக்கு ஒன்று வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு எங்கள் டவுனை சுற்றி காட்டுவோமே, சுற்றி காட்டுவோம்.
கண்டிப்பாக காட்டுவோம். ம்
அவங்க தான் வந்து எங்களை சுற்றி காட்டுவாங்க தெரியாது, அங்கே கூட்டிட்டு போய்.
சரி.
இல்ல தெரியாதா?
ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே போன பிறகு நாங்கள் பார்ப்போமே.
ம் ஆ
அம்மா அதை சொல்கிறேன். என்னம்மா?
இப்போ அம்மா சொன்ன காரியம் சொல்லி பார்ப்போம்.
ஆ ஆ ஆ
சாமானை கட்டி போட்டு டிரான்ஸ்போர்ட் ஒன்றும் இல்லாதவங்க அப்போ நாங்கள் இப்போ டிரான்ஸ்போர்ட் போகிறோம்.
அந்த ரெக்கார்டிங் மாதிரி.
பின்ன எங்களுக்கு என்ன காது சரி
ஆ
இங்க அம்மாவே இங்க என்னண்டு கை விசேஷ காசு கொடுங்க அவர்கிட்ட.
ஏம்மா காட்டாத காட்டாத.
காலில் விழுந்து. சரி பெரியம்மா போட்டு வரட்டுமே.
ஓ
சரி நாங்கள் வந்துட்டு ஆமாம் ஆமாம் நாங்கள் போவோம் வாங்க.
என்னம்மா?
இது வளமையாக வாங்குற கடை தான் வாங்கினாங்க. இந்த கடையெல்லாம் வாங்க போகிறோமே.
சரி
பிடிச்சிருக்கு இந்த கடை?
இந்த உங்களை சாமான ஒரு சாமான் பில் போடுறது.
வாங்க. ஓ அதான் போடுவோமே வாங்க.
ம்
அண்ணா நாங்கள் நேற்றே வந்துட்டு எல்லாம் நோட் பண்ணாங்களா? இப்போ அந்த ரீசன்லாம் வந்து இப்போ எடுக்க போகிறோம் கணக்கு.
கணக்கு
அண்ணா இன்னும் என்னென்னா முதல் எடுத்துனாங்களா சாமான் அதே மாதிரி இப்போ ஒரு இருபது பைக் பண்ணி தெரியுங்களா?
ம்
அதில் வந்துட்டு என்ன ஒரு ஐயாயிரம் ரூபா பொதி ஏற்ற மாதிரி செய்யுங்க.
சாமானை சொல்லி
இங்கே பாருங்க, ஒரு அரிசி அஞ்சு கிலோ, மா அஞ்சு கிலோ, சீனி ஒரு கிலோ, பருப்பு ஒரு கிலோ.
அது பில்லு போட்டால்
போடுங்க உனக்கு பார்ப்போம் கணக்கு.
ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு இருபது பொதி வரும்.
ஆ ஆ இருபது பொதி வரும்.
அப்படி ஓ இருபது பேக்.
இருபது பேக்.
அது ஒரு பில்லை போடும்போது எவ்வளோ காசு வருதுன்னு
பில்லை போட்டு பாருங்க, இதை மட்டும் பார்ப்போம்.
அமௌண்ட் சொல்லுங்க.
ம்
ஓ அமௌண்ட்டை பார்க்கணும்.
அமௌண்ட்டை பார்த்துட்டு.
ம்
வாங்கம்மா, நீங்கள் கதைங்க, இங்கெல்லாம் நம்ம விளங்கும் மூளை.
இல்லை இல்லை அது இருக்காது. இப்போ நீ நீங்கள் கணக்கு சொல்லி இருப்பேன்.
சரி சரி, இதை பாருங்க, அஞ்சு கிலோ அரிசி,
ம் பொன்னி அரிசிக்கு போடுறேன். அதான் விலை குறைவு.
பொன்னி அரிசி என்ன?
ஓ மற்ற இல்லாட்டிக்கு வெள்ளை நாடா போடுவோம்.
ஆ சரி, அதை போடுங்க.
வெள்ளை நாடுன்னா குத்தரிசியில் வெள்ளை வெள்ளையாக வரும்.
சரி, அது
அது என்ன இல்லைங்கோ?
அது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அஞ்சு கிலோ.
என்ன மாதிரி?
அப்போ நாங்கள் மற்றே போடுவோம், மற்றே போடுவோம்,
ஆ மற்றது போடுங்க.
பொன்னியை போடுங்க.
கொஞ்சம் போடுவோம்.
மற்றது
மற்றது மா அஞ்சு கிலோ, ஓ சீனி ஒரு கிலோ, பருப்பு ஒரு கிலோ.
நான் அஞ்சு கிலோ. சீனி ஒரு கிலோ. வேறு கிறிஸ்மத்தை பிறகு போடணும்.
ஆ
ஆமாம், ரெஞ்சோ அந்த ஒரு கிலோ பேக்கெட் முந்நூற்றி ஐம்பது ரூபா தெரியும்.
ம் ஓ முந்நூறுரூவா பேக்கெட்டுக்கு முந்நூறுரூவா பேக்கெட்டில்
ஆ
ஆ முந்நூறுவா போடுவோம்.
கொடுப்போம்.
அதை போடுங்க.
ம்
மற்ற சோயா மீன் ஒரு கிலோ.
ம் ஒரு கிலோ பேக்கெட்டாக போடுங்க.
ஓ ஒரு கிலோ எவ்வளோ பேக்கெட்?
ஆ ஏ சரி சரி.
சொரியா இல்லையா?
சொரியா இல்லை, ஒரு கிலோ பேக்கெட்டாக இருக்குது.
அது என்ன விலை?
அது எவ்வளோ?
ஓ அஞ்சூறு சொச்சு ரூபா வரும்.
அப்போ அதை போடுங்க.
ஆ ரைட்டு.
ஓ மற்றது
பிஸ்கெட் ஒன்று அந்த இருநூறு பிஸ்கெட்.
வேறு
மற்றது உப்பு பேக்கெட் ஒன்று,
கல் பந்து இருக்கும்.
கண்டிப்பாக போடுவோம்.
கல் தூள்
கல் பந்து.
நான் ஸ்கேன் பண்ணிட்டு
ஒரு கிலோ இருக்கா?
இது என்ன
ம் ம்
ஒரு கிலோவா இருக்கா தூள்?
ஓ
இது
சொரியா?
இல்லை பேக்கெட் தான்.
இது வைக்கிறது தானே. அப்படின்னா நீங்கள் காற்று தான் கூட
தூளே ஒரு கிலோ
ஓ
போடுங்க. காற்று கூட போடுங்க பார்ப்போம்.
கால் கிலோ இல்லை.
ம்
ஆ வேறு
எவ்வளோ இருக்குது?
நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா இருக்குது.
நாலாயிரத்தி முந்நூற்றி ரூபா. ஆமாம், இங்கே வாங்கோ.
அதாவது இன்னொரு சாமான் நான்
ஒரு சாமான் இந்த போடலாம் போடுறது.
உங்களுக்கு ரெண்டு சொல்லிக்கல.
நாலாயிரத்தி
சோப்பெல்லாம் போட்டுட்டீங்களா?
சோப்பாக இருக்குல்ல, நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது.
சோப் போடு. நாலாயிரத்தி எவ்வளோ வந்து? நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா வந்துருக்கு.
பிஸ்கட் போட்டீங்களா?
ஓ போட்டது.
அப்போ உள்ளுக்கு தெரியும் சோப்பு.
ம்
சாமானை பார்த்து போடுவோம்.
மிளகாத்தூள் போட்டேன்.
ஆ போட்டாச்சு.
அது போட்டாச்சு.
அப்ப மிச்சத்துக்கு
அப்போ சீனியை அதில் கூட்டி விட முடியுது.
சீனி போட்டுவோங்க.
ஓ சீனி
ஆ அப்ப
அவ சீனி ரெண்டு கிலோ வாங்குறாங்க.
சரி, அதுக்கு டெய்லி
ஏன் சீனி கூட என்னத்துக்கு சீனி?
சீனி வேண்டாம்.
தேயிலை போடுங்க போய்.
இல்லை, சீனி ஒரு கிலோ போட்டு
டெய்லியே போட்டு
பேக்கெட்டு
மிச்சத்தை கொள்ளலாம் தான், இவ்வளோ ரூபா தான்.
டெய்லியே.
ரெண்டு கிலோ சீனியை போடுவோம், மிச்சத்துக்கு தேயிலை போடுவோம்.
ம்
ரெண்டு கிலோ சீனி போட்டால் நாலாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா வரும்.
ஓ முந்நூற்றி தொண்ணூறுரூவா மிச்சம்.
உங்களை முந்நூற்றி தொண்ணூறுரூவா இருக்கு.
அதுக்கு தேயிலை போட்டுருவோம்.
தேயிலை போடுங்க.
சரி,
இதே மாதிரி இருபது பாத்திரம் சரி.
இருபது பேக்கெட் பாச போட்டாச்சு.
போட்டீங்களா?
ம் எங்களுக்கு கொஞ்சம் டைம் தரணும்.
சரி, ஓகே. ஓ பரவாயில்ல, நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் இருபதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து செய்ய போகிறோம். அதை வந்துட்டு போட போயிடும், அதை பார்ப்போமே. வந்துட்டு அக்கா எங்களுக்கு அக்கா போடப்படுது.
அது கூட காட்டுவோம்.
இங்கே பாருங்க, எங்களுக்கு தான் வந்துட்டு போடப்படுதா.
ஆ
ஓகே, இப்போ எங்களுக்கு தான் வந்துட்டு சாமான்லாம் போடணும். நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு பார்ப்போமே.
ஆ ஆ சரி.
இல்லை போகலாம். நாங்கள் வந்துட்டு அந்த அம்மா கொண்டே வீட்டை விட்டு வந்தாங்க. ஏன்டா சும்மா தானே சாமான் காட்டு பண்ணி நிற்கணும், அதை வந்து வீட்டை வைக்கிறோம் நாங்கள் செல்ல கிளியப்பா மாதிரி. இப்போ நாங்கள் வந்து சாமான் காட்டி பண்ணி நிற்கிறோம். அதில் உங்க போய் பார்ப்போமே. வாங்க.
ம்
போடாது இங்கே வேணும் ஃபுல்லாக அடுக்கி விட்டு கிடக்க.
ம் அப்புறம் என்ன?
இங்கே வாங்க, அப்படி காட்டுங்க போட்டார்.
ம்
ஃபுல்லாக வந்துட்டு அடுக்கி விட்டு கிடக்க. இருபது மணி கிடக்கு.
ம் ஏழு எட்டு ஒம்பது.
புரிய என்ன?
தொண்ணூற்றி ஒன்பது முந்நூறு வருதா?
சரி, என்ன? ஆ
தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முந்நூறுரூவா வருது.
ஆ
தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முந்நூறு.
முந்நூறுரூவா.
அது பிரச்சனை.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாம் எடுத்தாச்சுன்னா நாங்கள் காசை கொடுப்போம்.
ம்
நாங்கள் நன்றி. நான் மழை மழை போட்டீங்க உனக்கு மழை எங்கே நடக்கிறாங்களா?
ம்
இப்போ அந்த அம்மா அங்கே வெளிநாட்டில் வந்துக்கிறவா?
அதான் உங்களை மினக்கெழுத கூடாதுன்னு கேட்டால் நாங்களும் பாஸ்டா போட்டு
ஆ அந்த அம்மா வந்து வெளிநாட்டில் வந்துக்கிறேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க என்னண்டா, நான் சொன்னேன் நான் இங்கே நடக்கிறாங்களா சரி என்று சொன்னாங்க.
ஆ ஓகே.
நாங்கள் எடுத்துட்டு
ஆ அங்கே வீட்டில் போகிறோம்.
என்ன ஐயா? இது முந்நூற்றம்பது ரூபா. என்னண்ணா? இல்லை இல்லை, அது மேலே
குளிர் தானே இப்போ.
ம்
எவ்வளோ அரை கிலோ
த தரட்டும்.
எவ்வளோ அரை கிலோ பார்த்து கொண்டு அரை கிலோ
ஓ, இது அரை கிலோ.
குயிக்கான அது சார்.
எவ்வளோ வாங்குறது? ஆ சரியா சரியா.
நான்
அவன் இங்கே கொடுத்துட்டு சும்மா
ஓ, இதெல்லாம் காசு இல்லை இப்படியா?
பத்தாயிரம் தான் வந்துருக்குமா? ஆ, ஒரு லட்சம் தான் இருக்கு.
அவ்வளோ
பத்தாயிரமா?
அவ வளமையா வந்துட்டு இங்கே எடுக்கிறாங்க. அப்போ இந்த முறையுமே வந்துட்டு அண்ணாட்ட அடுக்கணும் வந்தாங்களே என்ன?
தம்பியா தாங்க பிஸ்கெட்.
ஓகே, நன்றி.
சரி, ஓகே. இன்னும் வந்துட்டு நாங்கள் வேன் வந்த அப்புறம் பார்ப்போமே.
ஆ சொல்லுங்க விருஜன்.
ஓகே, இப்போ வடியும் வந்துட்டு ஒண்டா
ம் பாருங்க, இவ்வளோ சாமானியம் விருதன் தனியாக நின்று தூக்க போறான்னு சொல்லிக்கிறான். நிப்பாட்டுங்கோ.
பாருங்க பேசுறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். இதுல வச்சு நீங்க அங்க ஒண்ணு நிக்கலாம். அப்படிதான் தூக்கி வைங்க, தூக்கி வைங்க. இருபது இருபது
அதுதான் அப்படி வைக்கலாம்.
காணும் தானே.
ஓ, நூறு
ஆள் களைச்சி போகணும்னு சோடா மட்டும் எடுத்து வச்சு பின்னுக்கு வச்சிருக்கு.
தெரியுமாடா?
இது என்னண்டா எதுக்குல்ல?
நான் வச்சுக்கிறேன் போல இது.
சரி, அது பிஸ்கெட்.
சரியா? ஓகேயா? இருபது அன்னைக்கு ஓகேயா?
ஆ, இதான் இங்கடா இங்கடா. சரிதானே அண்ணா? சரிதானே என்ன? இன்னும் கிடாக்காங்க என்னண்ணா?
சொல்லுங்க.
கிடாக்குறாங்க இன்னும்.
என்ன மொண்டு விடாகாம அது கொண்டவை.
ஆமாம், சரி, ஓகே. நாங்கள் இப்போ வந்துட்டு வீட்டை போய் பார்ப்போம் என்ன மாதிரி. ஓகே, நானும் வந்துட்டு இப்போ நான்
நான் என்னத்துல வர உருண்டு உண்டு உருண்டு உண்டு
வாங்க பைக்கு. சரி,
ஆறு அடுங்க அடுங்க அடுங்க.
குடும்ப நேரம். ஓகே, நான் போறேன், வாங்க. அப்ப பாய்.
சரி ஓகே, நாங்களும் போகிறோமா?
வாங்க. பாருங்க, முதல் தடவை வாகனத்துல போகணும். உங்க நிப்பாடுங்க, நிப்பாடுங்க முதல்ல.
கொஞ்சம் போட்டும்டா முன்னுக்கு சாமான் அதுலேருந்து மறைக்கலாம் தானே.
அதுலையா
ஓ கொஞ்சம் தூரம் போகட்டும். இல்லை உள்ளுக்கு ஏற்றி விடுவோம், கதவு திறந்து விடு. ஏ
அங்க வாகனம் அந்த
ஆ ஆ
சரி சரியா, நாங்கள் இப்போ ரக்கி போட்டு பார்ப்போம் எல்லாரும். அவன் தோல் தூக்கி தோல்ல வைக்கட்டான் அந்த எனக்கு.
ரோட்ல தலையில அப்பப்பா அப்படித்தான் வச்சு கொண்டு வாங்க. அப்பப்பா மாதிரி பார்த்து
தூக்குறேன். நன்றி ஏன் தானே அவன். ம் சரி, நாங்கள் எல்லாம் ஏற்றிட்டு பார்ப்போம். நாங்கள் சொன்ன எல்லாருமே வந்துட்டோமே. என்ன எத்தனை வேற கிடக்குங்கோ?
ரெண்டு பேர் பேர் கிடக்கு, ரெண்டு மூன்று பேர் பேர் கிடக்கு.
ரெண்டு வேற கிடக்கு. ஆ, மூன்று பேர் கிடக்கு.
ஆ அதை கூட்டம் வருவீங்க.
இங்கால பார்த்தா தெரியும், எல்லாருமே எல்லாருமே வந்துட்டு வந்துட்டு இருந்தோம். அவ வந்து நிற்கிறேன் அந்த சமைப்பானல்ல.
ஓ அவங்களுடைய திறமையை இப்போ நாங்கள் என்னென்று வெளிக்காட்டுறது வெளிக்காட்டு.
ரைட் ரைட். இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் கொடுப்போம். அதானே சந்தோஷம் இல்லை மாதிரி நீங்கள் சொல்ல மாதிரி டைமுக்கு என்னங்கோ.
ஆமாம்.
ரைட், அம்மா அம்மா வந்து இவளுக்கு தான் நிற்கிறா எல்லாம் கொடுக்குறாக்காக என்ன.
ஓ அம்மா வடிவாக கிடக்கல்ல.
சரி ஓகே, நாங்கள் கொடுப்போம். ஓ என்னண்டு என்னண்டு முழங்கையில
உலக அழகு, உலக அழகு மாதிரி இருக்கு சிம்ரான்.
சிம்ரான் என்ற கடவுளே,
நித்திர வராது.
நித்திரே வந்தது இல்லைண்ணே. சரி, நாங்கள் கொடுப்போம். நீங்கள் தூக்கி கொடுப்போம். தூக்கி தூக்கி கொடுப்பீங்களே, தூக்குங்க பாப்போம் இருக்கா.
பாருங்க, இதான் நினைக்கிறேன், பார்ப்போம். எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக
எந்த கடவுள்.
அதுதான் அவ காணும்
தெரியும்.
ஆ ரைட்.
பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்னண்டு?
பேர பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி ஓகே, நீங்கள் தூக்கி கொடுங்க.
ம்
அப்படியே கொடுங்க. வாங்கம்மா.
நல்ல வேகமாக கிடக்க. நான்
கல்யாணம் அப்போ இன்னும் தூக்கி தரட்ட கையில் உங்களுக்கு.
இல்ல இல்ல பிரச்சனை இல்லை, மேசையில் இருக்கிற கேட்டேன்.
ஐயா வாங்க. பரமண்ண சொல்ல மாட்டீங்களே பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்து.
அங்க வாழ்த்து. சரி, அம்மா சொல்லுவாங்க என்ன வடியா சொல்ல போறான்னு பாருங்க.
கவனம் நீங்க தான் பிரபத்தியம் தெரியலையா? தெரியா?
பாறை வெளியாத
சரி, ஓ நான் தூக்கி கொடுங்க. வாங்க, நீங்க வாங்க, இந்தாங்க.
சரி சரி.
உணவு பொறி தந்தவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
சரி சரி, வாங்க மணிக்கா.
என்ன? ஆ
ஆ இந்தாங்க. தூக்குவீங்களே?
சரி.
ஆ சரி, அப்படி வைங்க.
வாங்க வாங்க.
அக்கா வாங்க.
இங்க தூக்கி தூக்கி வைங்க.
என்ன? சரியா.
நீங்களா?
உள்ள வெள்ளத்தை பண்ணாங்க.
அம்மா வாங்க. தூக்குவீங்களா?
நல்ல பாரமா கிடக்காது.
கவனம். ஓ ஓ இப்படி வைங்க, இப்படி வைங்க. சரி சரி, வைங்க வைங்க வைங்க. ஆய்
இங்க மறைக்கணும் இப்படி.
அண்ணா இங்கே வாங்க, இங்கே வாங்க நீங்க. சரி என்ன இந்தா, நீங்க சொல்ல மாட்டீங்க பிறந்தா.
பிறந்த நாள் வாழ்த்து.
சரி அடுத்து வாங்க வாங்க.
வாங்க வாங்க, யாருண்டே வாங்க வாங்க.
நிக்கிறாங்க எல்லாருக்கும் தானே வரும். வாங்க.
ஓ வாங்க.
என்னண்டு
Thank you thank you. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி.
அங்க உருவம் வந்து படிவா சொல்லுவா.
Thank you.
சரி,
எங்களுக்கு தர மாட்டேங்க. சரி எங்க ரெண்டு பிள்ளை இல்லை, நான் ஒரு பிள்ளை.
உனக்கு தெரியாத ஆனந்த், உனக்கு தெரியாது.
பிறந்தாலும் தரணும்.
கண்ண
ஆ
கண்ணறியுது இல்லையே.
தூளாது.
இனிய பிறந்தநாள்
சரி நீங்க கொடுக்க போறீங்க தூக்கி?
இல்லை,
இல்ல சரி வாங்க மணிய.
ஏன் ஏழாண்டு
என்ன
அங்கே
பேர
உங்களுக்கு இறங்கிற மணியக்கார கதையில இல்லையா? ஆமா,
சரி அடுத்தது அடுத்தது வாங்க
மஜா
மணியக்கா வாங்க. இந்த மணியை தெரியும் தந்தாச்சு, நான் தந்தாச்சு.
ரைட் ரைட் ரைட்.
இல்ல கதைப்பா என்னவா என்னங்க அவா ஓ வாணி வாங்க.
ஆ ஆமா, நல்லா இருப்பேன்.
அவர் பிள்ளை லாஸ்டா வந்து எல்லாம் கொடுக்க காட்டுறோம்.
அந்த பிள்ளை
சரி போறீங்களா எல்லாரும்?
எங்களை விட்டு போறீங்களா? ஆ, எங்களை உண்மையான கவலையா கிடக்கு. உண்மையா ஆனா சந்தோஷமா இருந்துட்டு போங்க.
அம்மா தூக்குவீங்களா நீங்கள்? ஆ சரி வாங்க போட்டு
வா வா, நீங்க தூக்குவீங்க.
இல்ல பெற்று விடாடி.
ஐயோ வெங்கட் தலையில இருக்கிற தலையில
தலையில உண்மையா என்ன நல்லா வாடி
வாடி.
இது ஃபுட்டு போடுங்க.
அனுட்ட போ
பொட்டு பட்டா
ஆ,
பட்டு பட்ட அப்புறம்.
லாஸ்டா வந்து ஒரு ஐயா வர ஐயா வாங்க. இப்படி கொடுங்க, போய் கொடுப்பீங்களே கவனமா. சரி ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அங்கே சொல்லிட்டு போங்க.
நன்றி வணக்கம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அங்கே சொல்லுவாங்க.
ஆ சரி.
சரி ஓகே. என் ஓ இன்னுமே வந்துட்டு ரெண்டு இருக்குது, அதையுமே நான் கொடுத்து போட்டு வீடியோ முடிப்பேன். என்ன வாங்க.
ஆள் கொஞ்சம் பார்க்க தெரியும்.
ஓ
ஐயோ
என்ன கொடுப்பீங்களே?
ம், ஓ, ஆள் பிடிக்கும், ஆள் பிடிக்கும்.
அக்கா வாங்க.
நீங்கள்
ஆ கண் தெரியா போல கூட்டின்னு வாங்க ஐயா.
குடிச்சாங்க.
போங்க அண்ணா.
இல்லை இல்லை, இவருக்கு இவருக்கு சொல்லுங்க.
சரியா?
ஆ பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல போறேன், சொல்லுங்க.
ஆ, சொல்ல முடியாது. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க. இந்த பாட்டு ஆ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி ஓகே வாங்க அக்கா வாங்க.
சரி, வாங்க.
இங்க பேக்கரி இருக்கு.
இப்போ இந்த ஆட்டோல வந்து நீங்கள்
அந்த பேக்கை கூட, அந்த பேக், அந்த பேக்
அதான் அதான் சார் பரவாயில்ல, வாங்க வாங்க கூட எடுத்தாங்க.
நீங்கள் ஆட்டோ வந்தீங்க,
ம் சரி
அது சரி. அப்ப உங்களோட ஒரு ஆள் வரலாமே இங்கோ.
இந்தாங்க சார்.
கொடுங்க வேலைடா, கொடுங்க.
ஓ, புரியாதான்
ஓ.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து எல்லாருக்குமே கொடுத்தாச்சு, நாங்கள் வீடியோ முடிப்போமே.
புரியாதான்
சரி ஓகே, இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக தான் ஒரு அம்மா வந்து ஒரு சந்தோஷமா பிறந்தா வாழ்த்துக்கள்னு சொல்லி விடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்தேன்.
சரி என்ன ஓகே, போயிட்டு வாங்க என்ன. ஓகே, அந்த அம்மா உள்ளே இருக்கேன். ஓகே, இந்தாங்க இதையும் வச்சுடுங்க. தூக்குவீங்களே ஒரு நன்றி, இது பிறந்த வாழ்த்து சொல்லி விடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ சரி ஓகே, இப்போ நாங்கள் மட்டாங்க கொடுக்க பார்ப்போமே. எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. அவங்க சந்தோஷமா உங்களுக்கு?
ஆம், ஆமாம், நேர் நேரில் நின்றல்ல கொடுத்துருக்கோம்.
ஆ பெரிய சந்தோஷமே. சிரிப்பை காணையில முகத்துல என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு
ஐயா சிரிக்கிறாதான் அவ்வளோ முகமே சிரித்த முகம் தானே.
சிரிச்சிட்டோம், அவ்வளோதான்.
உண்மையா நல்ல சந்தோஷம். என்ன நாங்கள் சொன்னாக்கள் தான் சரியா வந்துன்னு அதை
ஓ ம் அந்த டைமுக்கு வந்துட்டு வந்த இடத்துல வந்துட்டு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு, சந்தோஷம் என்ன. உண்மை வந்துட்டு அந்த பேர பிள்ளைகள் பேர் என்னங்கோ?
நல்லா அமெரிக்கா அத்தீனா. அமெரிக்கா அத்தீனா.
அமெரிக்கா ஆர்டினா. அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு தான் வந்துட்டு பிறந்த நாள்.
ம்
எத்தனை வயசு அவங்களுக்கு?
அஞ்சு வயசு ரெண்டு வயசு.
ஆ அஞ்சு வயசு ரெண்டு வயசும்.
சந்தோஷம்.
தம்பி கிட்ட வாங்க.
உண்மையிலேயே என்ன பிரச்சனைன்னா எல்லாரும் ஊர்ல கேட்க வட்டி அதை வட்டி கொண்டாடி தங் எங்களுக்குள்ள என்ஜாய் பண்றோம். அவ என்ன செய்யற, அங்கிருந்து வந்தது இங்க வந்து நாலு இதாலே ஒரு கொஞ்சம் பேராவது சாப்பிடுவோம் என்று சொல்லி அந்த நினைவு நாளா
ம் ம்
ஆனா நான் சத்தியமா இவ்வளவு கதைப்பான்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
என்ன அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை செய்திருக்கிறா. இல்ல உண்மைதான் உண்மைதான்.
இல்ல இதுதான் என்ன சொல்றேன், உண்மை உண்மை.
அவ இல்ல அவவும் ஆசைப்பட்டது அப்படியே அதை நிறைவேற்றி இருக்கிறா.
கண்டிப்பா ஐயா அந்த தங்கச்சிக்கு வந்துட்டு பிறந்த நாள்
ரைட் ரைட்.
இங்க
வாழ்த்துக்கள்.
பொறுமையான வாழ்த்துக்கள்.
பாத்தீங்கன்னா எத்தனை பேர் என்ன
நாங்களுமே சந்தோஷம். கண்டிப்பா பொறுமையான வாழ்த்துக்கள்.
ஓகே, உண்மைக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும் நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
ஏன்னா நாங்கள் நினைச்சதோட வந்துட்டு நல்ல சந்தோஷமா வந்துட்டு இன்றைக்கு கொடுத்துருக்கோம். எல்லாருமே வந்துட்டு வீட்டை வந்து வாங்கி போக பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. அந்த தோல்லையும் வச்சு தலையிலையும் வச்சு கொண்டு போய் கொண்டு பெரிய ஒரு சந்தோஷம் என்ன.
உண்மை உண்மை.
அதை விட அந்த பிறந்த நாளுக்கு அந்த ஜாமான் கொடுக்கணும் இவன் நினைச்சது அதை விட
ஆனா உண்மைக்கே அதுக்கு சாமான் நல்ல சாப்பாடு
ம் ஆ பெரிய சந்தோஷம்
உங்களோட வீட்டுல வச்சு கொடுத்தா அதை
நல்ல சந்தோஷம்.
என்ன. உங்களுக்குமே வாழ்த்துக்கள். பிறந்த நாள் சொல்லிவிடுங்க.
Thank you.
Okay okay okay, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். சந்தோஷம் தானே குடிக்க போகிறோம் வீடியோ.
ரைட்.
ஏன் கண்ணு கலக்குறீங்க?
இல்ல இல்லையா பூ?
ஆ சரி ஓகே, இதோ வந்து நான் முடிச்சுக்கொள்ளும்.
இல்லை இல்லை சந்தோஷம்.
சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொண்டு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வேற எங்க வீட்டையுமே தங்கி எப்படி சந்தோஷமா இருக்கா? கவனி போல எப்படி இருக்கு?
நல்ல சந்தோஷம். I am very happy.
ஆ, இது அம்மா சொல்லி தந்தவா போல தொலைச்சா. சரி ஓகே, இதோ வந்து நான் முடிச்சுக்கொள்வோம்.
சரி.
பாய்.